சனி கர்மாக்குன்னு ஏதாவது தொழில்கள் இருக்கா சார்?
சனி கர்மாக்கான முக்கியமான ஒரு ஃபீல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டிங். அதுல இருக்கக்கூடிய பக்கை ரெக்கவர் பண்றதுன்னு இருக்குல்ல, எரரை ரெக்கவர் பண்றது இருக்கு இல்லைங்களா, அது வந்து டெஸ்டிங் ப்ராசஸ்ல தான் உங்களுக்கு நடக்கும். தர பரிசோதனை சான்றிதழ் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, அது எல்லாமே உங்களுக்கு வந்து சனி. சின்ன ஒரு எரர் இருக்கும், சின்ன எரர்னால அது ரிஜெக்ட் ஆயிடும். அந்த பொருட்கள்லாம் சேல் பண்றாங்க இல்லைங்களா, அந்த துறை எல்லாமே சனி தான். புதஞ்சு போன விஷயங்கள் இருக்கு இல்லையா, மண்ணுக்குள்ள புதஞ்சு போன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சனியினுடைய காரகத்துவம். பெரிய ஜோனுக்கே அவர் டிவிஷனல் மேனேஜரா இருப்பாரு. ஆனா சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ளதான் இருக்கும். நம்ம அவங்கள தப்பு சொல்ல முடியாது, அந்த கோரினுடைய இயல்பே அவ்வளவுதான். இப்போ ஸோ சனியினுடைய காரகத்துவம் முழுக்க முழுக்க உடல் உழைப்பு. ஒரு கிரகத்தினுடைய நேச்சர்னு இருக்குல்ல, அதை வச்சுதான் காரகத்துவங்கள் பிரியுது. ஆக்சுவலா சனீஸ்வரன் அப்படின்றது கிடையாது, அதனுடைய அவருடைய உண்மையான பேர் வந்து சனிச்சரன் அப்படின்னு சொல்றாங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டிஎன்ஏ விஷால் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
Super sir. போன பதிவுகளில் வந்து செவ்வாய் கர்மா அப்படின்னா என்ன, செவ்வாய் கர்மாக்கான தொழில்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம். அடுத்ததா சனி கர்மா அப்படின்னா என்ன சார்? சனி கர்மாக்குன்னு ஏதாவது தொழில்கள் இருக்கா சார்?
சனி கர்மாக்கான தொழில்கள் அப்படின்னு நீங்க வந்து அந்த கர்ம பதிவுக்கான தொழில்கள் அப்படின்னு எடுக்கிறத விட பேசிக்கா சனிக்கு காரகத்துவங்கள்லாம் இருக்கு இல்லைங்க இல்லைங்களா, அதனுடைய நீட்சி தான் அந்த கர்ம பதிவு, வேற ஒன்றும் கிடையாது. காரகத்துவங்கள் உங்களுக்கு என்றைக்குமே மாறப்போறது கிடையாது. ஸோ இப்போ அந்த சிலபஸ் வந்து எந்த ஜோதிட முறை வந்தாலும் அந்த காரகத்துவங்கள் அப்படியே தான் இருக்கும்.
ம்
இப்போ வந்து புது புது ஜோதிட முறைகள் இருக்கு இல்லைங்களா, இப்போ உங்களுக்கு வந்து கிருஷ்ணமூர்த்தி பத்ததின்னு இதுக்கு முன்னாடி வந்த ஜோதிட முறை இருக்குது, அதுக்கப்புறம் ஜிஎம்பின்னு இருக்குது, இப்போ ஏஎல்பி இருக்குது, ஓகேங்களா, இந்த இப்போ dna astrology இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஜோதிட முறைகள் புதுசு புதுசாக வரலாம். ஆனால் என்னதான் ஜோதிட முறைகள் வந்தாலும் காரகத்துவங்களை நம்ம வந்து பேசிக்லேருந்து எடுத்தாகணும், ஓகேங்களா.
ம்
அப்போது இப்போ இன்னைக்கு வந்து நம்ம புதுசு புதுசாக டெக்னாலஜி அப்டேட் ஆனாலும், புதுசு புதுசான தொழில்கள் மெத்தட்ஸ் எல்லாம் புதுசாக வந்தாலும் அதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா முன்னாடி இருக்க காரகத்துவங்களுடைய ஒரு நீட்சியாக நம்ம அப்சர்வ் பண்ணி தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா. ஸோ இப்போ ஜோதிடர்களுக்கு இப்போ சவாலாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு புதுசான ஒரு வார்த்தை வருது, அந்த வார்த்தை அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது, ஓகேங்களா. ஆனால் அதுக்கு நான் காரகத்துவங்கள் சொல்லணும், அது எந்த கிரகத்தோட சம்மந்தப்பட்டுச்சுன்னு இப்போ நம்ம சொல்லணும், ஓகேங்களா. ஸோ இப்போ அதில் தான் ஜோதிடர்கள் வந்து நிறைய ஆய்வு பண்ணுறாங்க, புது புது தகவல்கள் எடுக்கிறாங்க. அவங்களோட ஆய்வு வந்து மேக்ஸிமம் அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கணும். ஏன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணலன்னா அஸ்ட்ராலஜி அப்டேட் ஆகாது, ஓகேங்களா. ஸோ இப்போ அந்த விதத்தில் சனி கர்மாக்கான முக்கியமான ஒரு ஃபீல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டிங், ஓகேங்களா. ஏன் டெஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து சனி கர்மாவுக்கு கீழே வருது அப்படின்னா, எந்த தொழில்நுட்பமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பக்கை ரெக்கவர் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, எரரை ரெக்கவர் பண்ணுறது இருக்கு இல்லைங்களா, அது வந்து டெஸ்டிங் ப்ராசஸில் தான் உங்களுக்கு நடக்கும், ஓகேங்களா. முந்தி வந்து நம்ம ஐடிலேயே டெஸ்டிங்க்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் இருந்துச்சு, அதுக்குன்னு தனி கோர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது, ப்ரோக்ராமரே டெவலப்பரே டெஸ்ட் பண்ணலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேங்களா.
ஆமா. ம்
ஆனாலும் அந்த டெஸ்டிங்கிற ப்ராசஸ் எல்லா ஃபீல்ட்லேயும் இருக்கும். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கும், அயன் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரியில் இருக்கும், மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கும், ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இருக்கும், எல்லாத்துலேயுமே டெஸ்டிங்னு ஒரு ப்ராசஸ் இருக்கும்.
அது ஏன் அப்படின்னா, அது வந்து இப்போ இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்க அப்படின்னா என்ன பர்பஸ்க்காக நீங்கள் உருவாக்குனீங்களோ அந்த பர்பஸ் அது சர்வ் பண்ணணும்ல, அது கரெக்டாக சர்வ் பண்ணணும்.
ஆமா.
அதில் மால் ஃபங்க்ஷனோ எரரோ இருக்கக்கூடாது. ஸோ அப்போ அதை எப்படி நீங்கள் செக் பண்ணுவீங்க? அதை செக் பண்ணுறதுக்கு சோதனை அப்படின்னு ஒரு ஓட்டம்னு ஒன்று இருக்குது பாருங்க. அந்த ஃபீல்டே உங்களுக்கு வந்து சனி தான். ஓகேங்களா? ஏன்னா சனி டிஃபால்ட்டாகவே சோதிக்கிறவர். ஓகேங்களா? தராசு இல்லையா?
ஆமா.
ஸோ அப்போ வந்து எடைக்கடை நீங்கள் உங்க உங்களுக்கு நீங்கள் யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் உங்களை வெயிட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, உங்களை ஜட்ஜ் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஃபர்ஸ்ட் சனி தான். அப்போது சனி வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுறது. அப்போ டெஸ்டிங் ஃபீல்டு எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி டெஸ்டிங்னு வருது இல்லையா, தர தர பரிசோதனை சான்றிதழ் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, அது எல்லாமே உங்களுக்கு வந்து சனி.
ஆமா.
ஏன்னா அந்த டெஸ்டிங்கில் சில விஷயங்கள் வந்து அவுடேட் ஆகி வெளியே போயிடும். எப்படி அவுடேட் ஆகி வெளியே போயிட்டோம்னா, இப்போ ஒரு நூறு துணி நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, ஒரு ஆயிரம் துணி மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்கன்னா டெஸ்டிங்கில் ஒரு பத்து போயிடும். ஓகேங்களா? அது வந்து எரர் வந்து அங்கங்கே ஏதோ டேமேஜ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டேமேஜ்டாக இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கோடன் ஸ்ட்ரீட்டுக்கு போகும். அதை அதை ஆக்சுவலாக புதுசாக மேனுஃபேக்சர் பண்ண மெஷின் துணி தான். அந்த பொருள் வந்து புதுசாக மேனுஃபேக்சர் பண்ணது தான். சின்ன ஒரு எரர் இருக்கும், சின்ன எரர்னால அது ரிஜெக்ட் ஆகிடும். அது வந்து மார்க்கெட்டுக்கு போகாது, அதாவது ஷோரூம்னுடைய இதுக்கு மக்களுடைய நேரடி பார்வைக்கு போகாது. அதுக்கு பதிலாக கோடனுக்கு போயிடும். கோடனுக்கு போயிட்டு நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த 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 மூர் மார்க்கெட்டு, இந்த கோயம்பேடு அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி பொருட்கள்லாம் கிடைக்கும். அந்த பொருட்கள்லாம் சேல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த துறை எல்லாமே சனி தான். ஏன்னா அதெல்லாம் டெஸ்டிங்கில் ரிஜெக்ட் ஆனது. ஓகேங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி நீண்ட நாள் ப்ராஜெக்ட்னு இருக்குல்ல, ஒரு ப்ராஜெக்டை உருவாக்குறதுக்கு ஆறு மாசத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே எடுத்தால் பரவாயில்ல.
ஆமா.
பதினஞ்சு வருஷ ப்ராஜெக்ட், இருபது வருஷ ப்ராஜெக்ட், இருபத்தஞ்சு வருஷ ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணிகிட்டே இருப்பாங்க டெக்னாலஜியை. இப்போ வந்து பெட்ரோலுக்கு ஆல்டர்னேட்டிவாக இப்போ எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல் வந்துருச்சு. ஆனால் அது அந்த அளவுக்கு இன்னும் எஃபெக்டிவாக இல்லை. எஃபெக்டிவாக இல்லாதனால அது புழக்கத்தில் நிறைய அப்ளை ஆகலை. ஆனால் அது சார்ந்த ரிசர்ச் நடந்துகிட்டே இருக்குது. இப்போது சொல்கிறாங்க இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்லாம் வந்து ஒரு பில் மாதிரி பாஸ் பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு அப்புறமா உங்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கல்ஸே இருக்காது, டீசல் ஃபுல்லாக வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல்ஸ் தான் இருக்கும், ஏன்னா பெட்ரோல் கிடையாதுன்னு சொல்லிட்டு.
எலக்ட்ரிக்கல் தான் இருக்கும். ம்.
அப்போது இப்போவே இருபத்தஞ்சு, அவங்க நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டுக்கு இலக்கு வைக்கிறாங்க. அப்போ எவ்வளோ வருஷம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வருஷம் இலக்கு.
இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வருஷம் ஆயிடுது.
ஓகேங்களா? அப்போது அவ்வளோ காலம் அந்த ரிசர்ச் போயிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் ஃபியூச்சருக்காக அதை எதிர்நோக்கி, எதிர்காலத்தில் இந்த மாற்றம் வரணும்னு எதிர்நோக்கி அதுக்கு இன்னிலேருந்து ஆய்வு பண்ணுறாங்கல்ல, அந்த நிறுத்தி நிதானமாக ஆய்வு செய்கிறாங்க இல்லையா, நிறுத்தி நிதானமாக பல வருட கணக்காக நீங்கள் வந்து ராப்பகலாக நடக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சின்னு இருக்குது பாருங்க, அது எல்லாமே உங்களுக்கு சனியினுடைய கேட்டகரி கீழே வரும்.
ஆமா.
அதெல்லாமே சனியினுடைய காரகத்துவம். புதஞ்சு போன விஷயங்கள் இருக்கு இல்லையா, மண்ணுக்குள்ள புதஞ்சு போன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சனியினுடைய காரகத்துவம்.
ம். அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் எடுக்க முடியும் எல்லாமே.
ஆமாம், அயன் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சனியினுடைய காரகத்துவத்துக்கு கீழே வரும். மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரி வந்து சனி கர்மா செவ்வாய் கர்மா கலந்து வரும். ஆனால் அதில் சனி கர்மானுடைய பங்களிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ஜெயண்ட் மிஷின்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ராட்சச எந்திரங்கள். இப்போ நீங்கள் வந்து டாடா இது டிசிஎஸ்க்கு போனீங்கனாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து விப்ரோக்கு போனீங்கனாலும் சரி, அல்லது அசோக் லேலண்ட் மாதிரியான இண்டஸ்ட்ரியல் செக்டாருக்கு நீங்கள் போனீங்கனாலும் சரி, அங்கே அந்த இண்டஸ்ட்ரியல் செக்டாருக்கு உள்ளே நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய மிஷின்ஸ் இருக்கும்.
ஆமா.
ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் செக்டர், உற்பத்தி சம்மந்தப்பட்ட நிறுவனம், மேனுஃபேக்சர் சம்மந்தப்பட்ட நிறுவனம். அந்த மாதிரி கோர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, இண்டஸ்ட்ரியல் செக்டர், மேனுஃபேக்சரிங் செக்டர், உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனம், அதெல்லாம் சனியினுடைய கண்ட்ரோல். ஏன்னா அதெல்லாம் கன ரக பொருட்கள், வெயிட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள். ரெண்டாவது அங்கே வேலை செய்கிறவங்க அதுலேயும் உங்களுக்கு ஹைரார்கியெல்லாம் இருக்கும். இப்போ ஐடியில் வந்து எப்படி டீம் லீடர், ப்ராஜெக்ட் மேனேஜர்னு இருக்குதோ அங்கேயே ஹைரார்கிங்கெல்லாம் இருக்கும். ஆனால் அங்கே எவ்வளோ பெரிய ஹைரார்கி இருந்தாலும் சம்பளம் லிமிட்டடாக தான் இருக்கும். நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இண்டஸ்ட்ரியல் செக்டரில் வேலை பார்க்குறவங்க ஒரு ஒரு ஜோன், ஒரு பெரிய ஜோனுக்கே அவர் டிவிஷனல் மேனேஜராக இருப்பார். ஆனால் சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அவருக்கு இருக்கும் பதினெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இப்போ தான் ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருப்பார், இப்போ தான் அறுபதாயிரத்தை நெருங்கிட்டு இருப்பார். புரியுதுங்களா? அது வந்து நம்ம அவங்கள தப்பு சொல்ல முடியாது. அந்த கோர்னுடைய இயல்பே அவ்வளோதான். ஏன் அதனுடைய இயல்பு அவ்வளோதான் அப்படின்னா, அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறது ஹார்ட்வேர் பொருள். ஓகேங்களா? அந்த ஹார்ட்வேர் பொருள் ஒரு தடவை சேல் பண்ணியாச்சு அப்படின்னா மறுபடியும் சர்வீஸுக்கு வரும், அவ்வளோதான். அது அதோட முடிஞ்சு போச்சு. சாஃப்ட்வேர் மாதிரி கிடையாது. சாஃப்ட்வேர் அப்படின்றது ஒரு தடவை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் காப்பி எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா.
அதுக்கு அதுக்கு வந்து முதலீடு தேவையில்லை.
தேவையில்ல. ஆமா.
ஆனால் ஹார்ட்வேர்ன்றது ஒவ்வொரு தடவையும் அந்த பொருளுக்கு நீங்கள் ரா மெட்டீரியல்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் முதலீடு பண்ணணும்ல.
ம்.
அப்போது ஒரு சாஃப்ட்வேருக்கு ஐடிக்கு கொடுக்குற சம்பளத்தை நீங்கள் அங்கே கொடுக்க முடியாது. ஸோ உற்பத்தி நிறுவனங்கள் எல்லாமே சம்பளம் வந்து குறைவாக தான் இருக்கும் ஒரு மென்பொருளோட கம்பேர் பண்ணும்பொழுது. ஓகேங்களா? சம்பளம் குறைவா, ஆனால் வேலை அதிகமாக ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா அதெல்லாமே உங்களுக்கு சனி கர்மாக்கு கீழே வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு கிரகத்தினுடைய நேச்சர்னு இருக்குல்ல, அதை வச்சு தான் காரகத்துவங்கள் பிரியுது. ஆக்சுவலாக சனீஸ்வரன் அப்படின்றது கிடையாது, அதனுடைய அவருடைய உண்மையான பேர் வந்து சனைச்சரன் அப்படின்னு சொல்றாங்க.
சனிச்சரன்.
சனைச்சரன், அதாவது வடமொழியில அவருடைய பேர் வந்து சனைச்சரன், ப்ராப்பரான பேர்.
சனிச்சரன்.
அது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். சனைச்சரனை மெதுவாக நகர்பவன் அர்த்தம். இருக்கிற பிளானட்லேயே ஸ்லோ மூவிங் பிளானட்ல ஒரு டிரான்சிட் வரதுக்கே முப்பது வருஷம் ஆயிடுது. ஓகேங்களா? இப்போ இப்போ அறிவியல் ரீதியாக வந்து ஒரு ஒரு நக்கல் ஒன்று பண்ணுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ நெப்டியூன், யுரேனஸ், ப்ளூட்டோலாம் அதை விட ரொம்ப மெதுவாக நகருது. முதல்ல நெப்டியூன், யுரேனஸ், ப்ளூட்டோவை நம்ம ஆட்கள் நம்ம பஞ்சாங்கத்தை நிறுவும் பொழுது ஜோதிடர்கள் ஜோதிடத்தை உருவாக்கியவங்க அதை கணக்குலேயே எடுக்கல.
ம்.
ஏன் அதை கணக்குலேயே எடுத்துக்க எடுக்கலைன்னா சனி வரைக்கும் தான் தாக்கம், சனிக்கு அப்புறம் ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? புதன் சூரியனுக்கு அப்புறம் நெ அப்புறமா நெருக்கமான பிளானட் யாரு? புதன்.
புதன்.
சூரியனுக்கு அப்புறமா தூரமான கிரகம் யாரு? சனி. புதன்ல ஆரம்பிச்சு சனியில முடியும். நீங்க புதனுக்கான காரகத்துவம் கேட்டீங்க. சனி வந்து ஜென்ரலாவே தொழிலுக்கு அதிபதி. தொழிலுக்கு அதிபதினா என்னன்னா, ஒரு காரியம் ஆகணும்னா வேலைக்காரங்க வேணும். ஓகேங்களா? நீங்க நினைச்சாலும் பொருள் நவுந்துராது.
ஆமா.
ஓகேங்களா? வெயிட்டை தூக்கி வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆள் வரணும். இல்லை நீங்களே தான் அந்த வேலையை செய்யணும். கரெக்டுங்களா? ட்ரைனேஜ் எடுக்கணும்னா அதுக்கு ஆள் வரணும், வீட்டை சுத்தம் பண்ணணும்னா அதுக்கு ஆள் வரணும். அப்போ இந்த மாதிரி வந்து ஒருவரால் செய்ய முடியாத வேலை இருக்கு பாருங்க, இல்லை செய்ய தயங்குற வேலைன்னு இருக்கு பாருங்க, அதெல்லாமே உங்களுக்கு வந்து சனி.
ஓகேங்களா? அப்போது காரியம் ஆகணும் அப்படின்னா சனி இல்லாமல் உங்களுக்கு காரியம் கிடையாது. புதன் வந்து என்னன்னா பிளானிங். இப்போ ஸோ சனியினுடைய காரகத்துவம் முழுக்க முழுக்க உடல் உழைப்பு, ஃபிசிக்கல் எஃபர்ட். ஃபிசிக்கல் எஃபர்ட்னா மற்றவங்களால செய்ய முடியாத விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து சனி. ஸோ சனி செய்யக்கூடிய ஃபிசிக்கல் எஃபர்ட்டை மற்ற மற்ற யாராலையும் வந்து செய்ய முடியாது. சரி, ஆனால் என்னதான் ஃபிசிக்கல் எஃபர்ட் இருந்தாலும் அந்த எஃபர்ட்டுக்கு முதல்ல முன்னாடி இன்டென்ஷன் ஒன்று வேணும்ல, பிளானிங்னு ஒன்று வேணும் இல்லையா? அப்போது அந்த பிளான் பண்ணணும்னா இதை தான் நம்ம இப்படி தான் செய்ய போகிறோம்னு ஒரு டிசைன் ஒன்று வேணும்ல, அதுக்கு ஸ்கெட்சுன்னு ஒன்று போடணும்ல, ப்ளூ பிரிண்ட் அவுட்லேயர்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அந்த ப்ளூ பிரிண்ட் எல்லாமே புதன் தான்.
எல்லாமே போடணும்.
பிளான் பண்ணுறவர் புதன், எக்ஸிக்யூட் பண்ணுறவர் சனி.
ம். சனி,
ஓகேங்களா? புதன் வந்து பிளான் பண்ணுறது நீங்கள் எதை வச்சு பிளான் பண்ண முடியும்? ஃபிசிக்கல் எஃபர்ட் வச்சு நீங்கள் பிளான் பண்ண முடியாது, மைண்டை வச்சு தான் நீங்கள் பிளான் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கழுத்துக்கு மேலே தலைப்பகுதி, தலைக்குள்ளே இருக்கக்கூடிய மூளை, அந்த மூளை தான் மாஸ்டர் பிளான். அந்த மூளை தான் எல்லாத்தையும் டிசைன் பண்ணுறது. இந்தந்த பொருள் இன்னென்ன வடிவத்தில் இன்னென்ன பெர்செப்ஷனில் இந்த டெக்னாலஜி இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வரையறை ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் மூளை தான். ஓகேங்களா? ஸோ அப்போ அது பிளானிங்கு, டிசைனிங்கு, ஸ்கெட்சிங்கு இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதுறது அதெல்லாமே வந்து உங்களுக்கு புதன். ஓகேங்களா? எக்ஸிக்யூட் பண்ணுறவர் வந்து சனி. ஓகேங்களா? அப்போது புதன் வந்து எதுக்கு கடவுள்னா சித்தத்துக்கு கடவுள். நம்ம பிரெயின், அந்த பிரெயினில் இருக்கக்கூடிய நியூரான்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த நியூரான்ஸ் தான் எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிள். ஸோ அந்த நியூராலஜியும் அந்த நியூரான்ஸ்க்கும் கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். காரியத்துக்கு கடவுள் வந்து சனி. ஸோ புதன்ல ஆரம்பிச்சு சனியில முடியும், சனியில ஆரம்பிச்சு மறுபடியும் புதனுக்கு வரும். அதனால தான் அந்த வார்த்தைக்கு பேரு காரிய சித்தி. ஸோ காரியத்துக்கு கடவுள் யாருன்னா சனி, சித்தத்துக்கு கடவுள் யாருன்னா புதன்.
சனி, புதன், அதான் காரிய சித்தி.
இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாதான் அது வந்து காரிய சித்தி. இந்த ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் இல்லைன்னாலும் அது வெறும் காரியம் தான், அது வெறும் சித்தம் தான். சித்தம் காரியமாகணும். காரியத்துக்கு பின்னாடி சித்தம்ன்ற இன்டென்ஷன் வேணும். ஓகேங்களா? நீங்க இன்டென்ஷன் இல்லாம ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா எதுக்கு தேவையில்லாம இந்த வேலையை பண்ணுன்னு நம்ம திட்ட தான் செய்வாங்க.
ஆமா,
கரெக்டுங்களா? அன்னெசரியா நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். ஒன்று அது நமக்கான விஷயமா இருக்கும், இல்லை நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கான விஷயமா இருக்கும். இதுதான் சனிக்கு புதனுக்குமான வித்தியாசம்.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க காரிய சித்தியா செயல்படணும் அப்படின்னு. அப்பெல்லாம் என்ன அர்த்தமே தெரியாது, ஏதோ ஒண்ணு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஆனா எதற்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னு இப்பதான் தெரியுது. இப்போ வந்து ஆஹ் சனி கர்மா இருக்கு அப்படின்னா இவங்களுடைய குணாம்சம் இப்படிதான் இருக்கும்னு ஒரு பொதுவான வழியில சொல்ல முடியுமா சார்?
பொதுவான வழின்னுலாம் இல்லை. சனி கர்மா இருக்கிறவங்க வந்து எப்படின்னா அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு முரண் இருக்கு. என்ன ஒரு முரண்னா, இருபத்தி நாலு மணி நேரம் அல்ல, நாற்பத்தெட்டு மணி நேரம் அல்ல, எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது தொடர்ந்து ரெண்டு நாள் மூணு நாள் கூட அவங்களால சாப்பிடாம தூங்காம வேலை செய்ய முடியும்.
ம்.
இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்காங்க இல்லையா? இந்த மூன்று நட்சத்திரமும் சனி கர்மாவை கொண்ட நட்சத்திரங்கள். புனர்பூச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாள் மூணு நாள் நாள் கணக்கா வந்து சாப்பாடு இல்லாம தூக்கம் இல்லாம நீங்க கண்டினியூஸா ஒர்க் பண்ண சொல்றீங்களா, அவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி உண்டு. வேலை செய்யணும்னு வச்சுட்டாங்கன்னா இது பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களால எல்லாத்தையும் தியாகம் பண்ண முடியும். ஓகேங்களா? இன்னொரு பக்கம் அவங்களுக்கு இன்னொரு நெகட்டிவ் பக்கம் உண்டு. எப்படின்னா, படுத்தா பத்து மணி நேரத்துக்கு மேலே எந்திரிக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது சோம்பேறினா அட்டர் சோம்பேறி.
வேலை பார்த்தா எக்ஸ்ட்ரீமா வேலை பார்க்கறது
ஓகேங்களா? வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்.
வேலைக்காரன்.
அவ்வளோதான். ஸோ அப்போ இப்போ இப்போ இதில் வந்து இவங்களை நீங்கள் எப்படி எஸ்டிமேட் பண்ணுவீங்க? இவங்க இவங்களை நீங்கள் வந்து யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கவும் முடியாது, யூஸ்லெஸ்ன்னு சொல்லிட்டு தூக்கி போட முடியாது. ஏன்னா அவங்க செய்கிற வேலையை வேற யாராலையும் செய்ய முடியாது. ஓகேங்களா? என்ன அவங்ககிட்ட என்ன பிரச்சனைனா அவங்களுக்குள்ள ஒரு ஸ்கெடியூல் இருக்காது. ஸ்கெடியூல்னா என்ன? இந்த டயத்துக்கு சாப்பிடணும், இந்த டயத்துக்கு தூங்கணும், நான் இவ்வளோ வரைக்கும் தான் வேலை செய்வேன் அப்படின்னு ஒரு ஸ்கெடியூல் இருக்குல்ல, அந்த ஸ்கெடியூல் அவங்களுக்குள்ள ப்ராப்பராக இருக்காது. ஒன்று அவங்களுக்குள்ளேயே அது இம்ப்ராப்பராக இருக்கும், அவங்களுக்குள்ளேயே அதை மாற்றிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சூழல் வந்து அதை மாற்றிட்டே இருக்கும், அவங்க அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. இப்போ இதனால என்ன பிரச்சனை ஆகும்னா கூட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும். கூட வேலை செய்கிறவங்களுக்கு இந்த சனி கர்மா இல்லைன்னு வச்சுங்க, அவங்க நார்மலாக இருப்பாங்க. இவங்களை காமிச்சு அவங்கள ஆஃபீஸில் இருக்க வைப்பாங்க. அவன் அவ்வளோ நேரம் வேலை செய்கிறான்ல, ஓகேங்களா? நீங்கள் மட்டும் என்ன, அவங்க நினச்சா அவங்க வந்து ட்ரெஸ்ஸு இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஆஃபீஸ்லேயே கூட தங்கிக்க முடியும். ஓகேங்களா? மற்றவங்களால அது முடியாதுல்ல.
இப்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றவங்களும் ரொம்ப சோம்பேறியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லைங்கம்மா, ஹார்ட் ஒர்க் பண்ணுறது அப்படின்றது வேற, ஒர்க்கஹாலிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றது வேற. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போது take for an example, கா ஆஃபீஸ் டைமிங் அப்படின்றது இப்போ எல்லா ஆஃபீஸ் டைமிங்கும் என்னது டிஃபால்ட்டாக என்ன சொல்லப்படுது, ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இதானே ரவுண்ட் the clock, எட்டு மணி நேரம் இதானே ஆஃபீஸ் டைமிங்கு. ஒரு புதன் கர்மா இருக்கிறவர், அதாவது இந்த ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரம் இருக்குல்ல, ஓகேங்களா? அவங்க வந்து எப்படின்னா ஒம்பது மணினா ஷார்ப்பாக ஒம்பது மணிக்கு போயிடணும். ஓகேங்களா? ஒரு மணினா கரெக்டாக ஒரு மணிக்கு லஞ்சு, ஆறு மணினா ஆறு ஒன்றுக்கு நான் ஆஃபீஸில் இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் வந்து புதன் கர்மா செவ்வாய் கர்மான்னு அர்த்தம். ஒம்பது மணி ஆஃபீஸ்க்கு ஒருத்தர் வந்து பன்னெண்டு மணிக்கு போறாரு, ஆனா ராத்திரி பன்னெண்டு மணி ஏன் விடிய விடிய ஒருத்தர் வேலை செய்யறாருன்னா அவர் வந்து சனி கர்மா. இப்போ இவர் லேட்டா வர்றதுனால நீங்க சோம்பேறின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ரொம்ப நேரம் வேலை செய்யறாரு அப்படின்னா அப்படின்றதுனால ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர்னு நீங்க சொல்ல முடியாது.
ஆமா,
ஓகேங்களா? ஹார்ட் ஒர்க்கர் தான், ஆனா தனக்குன்னு ஒரு ஸ்கெடியூல் வேணும்ல. ஓகேங்களா? ஸ்கெடியூலே இல்லாமல் இருக்கும் பொழுது என்ன ஆகுது, எல்லாமே அடி வாங்கும். ஸோ அவங்களுக்குள்ளேயே ஹெல்த் அடி வாங்கும். ஸோ இப்போ இவங்கனால இந்த செவ்வாய் கர்மா புதன் கர்மா ஆளுங்களுக்கு பிரச்சனை. செவ்வாய் கர்மா எப்படின்னா ஒன்பது மணி நேரத்துக்கு ஏழு மணிக்கே போயிடுவாங்க. ஓகேங்களா? அது ஃபாஸ்ட்ல சூப்பர் ஃபாஸ்ட், சீக்கிரமே. அப்போ நான் சீக்கிரம் வந்துட்டேன்ல, நான் சீக்கிரமே ஆஃபீஸ் விட்டு கிளம்புறேன்.
கிளம்புறேன்.
இந்த மிலிட்ரி ஃபாஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய். அதாவது நீங்கள் வந்து நார்மலான ஒரு ஆட்கள் இப்போ வீட்டில் யாராச்சும் எந்திரிக்காம சோம்பேறித்தனமாக படுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளையாட்டாக சொல்லுவாங்க அந்த காலத்தெல்லாம், உன்னால மிலிட்ரியில் சேர்த்து விடணுன்ட்டுன்னு. ஏன்னா காலங்காத்தால நாலு மணிக்கு எஞ்சாகணும். ஓகேங்களா? சனி கர்மா இருக்கவங்கள நீங்கள் மிலிட்ரியில் கொண்டு போய் விடுறது வந்து அவங்களுக்கு இது கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. ஓகேங்களா? அதே மாதிரி புதன் கர்மா செவ்வாய் கர்மா ரெண்டு பேருக்கு இருக்குன்னு வச்சுங்க, கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி, அது இல்லாமல் ரோகிணி உத்தரம் பூர பூராடம், இந்த ஏழு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கள சனி கர்மா கூட கோத்து விடுறது இருக்கு பாருங்க, அது இவங்களுக்கு கொடுக்குற தண்டனை. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேரும் ஒரே டீம்ல வேலை செய்யறாங்கன்னு வச்சுப்போம், ஒரு செவ்வாய் கர்மாவும் ஒரு சனி கர்மாவும், ஒரு புதன் கர்மா சனி கர்மாவும் ஒரே டீம்ல வேலை செய்யறாங்கன்னு வச்சுப்போம். இவர் கிளம்பணும்னா இவர் கிளம்ப மாட்டாரு, கரெக்டு தானே?
ஆமா, அப்ப கிளாஷ் ஆகுமே.
அது வந்து எப்படின்னா அப்போதான் ஃபோன் பண்ணுவார், தான் வந்துட்டேன் பாரு, ஒரு மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு பாரு, அவர் இன்னும் வந்துட்டு இருப்பாரு, அவர் இன்னும் எந்திரிச்சிருக்கவே மாட்டாரு. ஓகேங்களா? ஆனா அவர் வந்துட்டு அவர் நைட்டு வரைக்கும் வேலை செய்வார், இவரால் வேலை செய்ய முடியாது.
ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு பேருக்குமே அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. டிஸ்அட்வான்டேஜை விட்டுட்டு கொஞ்சம் அட்வான்டேஜை வந்து எடுத்துக்க பழகிக்கணும். அப்படி எடுத்துக்க பழகிட்டா அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் கிளாஷஸ் வராது, அது எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும்.
ம் நிச்சயமா சார். Shani Karma அப்படின்னா என்ன, அதனுடைய தொழில்கள் என்ன அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.